ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் 300 ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8870107527.
ஹலோ வீவர்ஸ், அயோத்தி ராமர் கோவிலை தொடர்ந்து தற்போது ஞானவாபி மசூதியில இன்னொரு சர்ச்சையானது எழுந்துள்ளதுங்க. இது குறித்த தகவலை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதாவது ஞானவாபி மசூதி இருந்த இடத்துல ஆய்வுகள் செய்யப்பட்ட போது சிவன் சிலைகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஸோ இது குறித்த பல முக்கியமான தகவலை தான் இந்த வீடியோ மூலமாக நம்ம தெரிந்து கொள்ள போறோம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வாரணாசியில ஞானவாபி மசூதியுடைய வியாஸ் அடித்தள அறையில இந்துக்கள் பூஜைகள் செய்யலாம் என வாரணாசி நீதிமன்றம் கடந்த புதன்கிழமை அன்று, அதாவது ஜனவரி 31ஆம் தேதி உத்தரவை பிறப்பித்து இருந்தது. அதற்கு ஒரு வார காலம் அவகாசம் இருந்துமே அடுத்த நாளே வியாழக்கிழமை பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி அன்றே இந்து தரப்பினர் அங்கு பூஜைகளை நடத்தியிருக்காங்க. நீதிமன்ற உத்தரவு வெளிவந்தவுடன் இந்து தரப்பு வழக்கறிஞர் விஷ்ணு சங்கர் ஜெயின் நீதிமன்றத்துடைய இந்த உத்தரவு ஞானவாபி வழக்குல திருப்பு முனையாக அமைந்து உள்ளது என்றார். ஞானவாபி மசூதி வளாகத்தில் அமைந்து உள்ள இந்த வியாஸ் அடித்தளத்துல பூஜைகள் நடத்த அனுமதி கோரி இந்து தரப்பு தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வந்தது. மசூதி வளாகத்துடைய தெற்கு பகுதியில் உள்ள அடித்தளத்தில் உள்ள சிலைக்கு பூஜைகள் செய்யப்படுவது வழக்கங்க. ஆனால் டிசம்பர் 1993க்கு பிறகு மசூதிக்குள்ள நுழைய அர்ச்சகர் வியாஸ் அனுமதிக்கப்படவில்லை. இதனால அடித்தளத்துல நடைபெற இருந்த ராகா போகா போன்ற வேத நிகழ்ச்சிகள் நிறுத்தப்பட்டன என இந்து தரப்பு நீதிமன்றத்துல மனு தாக்கல் செய்து இருந்தாங்க. உத்தரப்பிரதேச அரசும் மாவட்ட நிர்வாகமும் எந்த காரணம் கூறாமல் இந்த பூஜைகளுக்கு தடை விதித்து உள்ளதாக இந்து தரப்பு கூறுகிறது. மேலும் இந்த அடித்தளம் பிரிட்டிஷ் ஆட்சியின் போது கூட அர்ச்சகர் வியாஸ் குடும்பத்தின் கட்டுப்பாட்டில் இருந்ததாகவும் அவர்கள் டிசம்பர் 1993 வரை அங்கு பூஜைகள் செய்ததாகவும் பார்த்தீங்கன்னா இந்து தரப்பு கூறியிருந்தது. மேலும் அடித்தள அறையின் கதவானது அகற்றப்பட்டதாகவும், ஆனால் பூஜை பொருட்கள், பழங்கால சிற்பங்கள் மற்றும் வேத முக்கியத்துவம் வாய்ந்த பிற பொருட்கள் இன்னுமே அங்கு இருப்பதாகவும் இந்து தரப்பு தெரிவித்து இருந்தது. அடித்தளத்தில் உள்ள சிலைகளை வழிபட வேண்டும், இது எங்களுடைய உரிமை என இந்து தரப்பானது வலியுறுத்தி இருந்தது. மேலும் இந்த நீதிமன்ற வழக்குல பாதாள அறையில பூஜைகள் நடத்துவதற்கு ஒரு பெறுநரை நியமிக்க வேண்டும் என கோரிக்கையானது விடுக்கப்பட்டு இருந்தது. பெறுநரை நியமிக்க வேண்டும் என்ற இந்து கட்சியின் கோரிக்கையை வாரணாசி மாவட்ட நீதிமன்ற நீதிபதி அஜய் கிருஷ்ணா விஸ்வேஸ் ஏற்றுக்கொண்டார். வாரணாசி மாவட்ட மாஜிஸ்திரேட் அடித்தள பெறுநராக நியமிக்கப்பட்டு உள்ளார். கேள்விக்கு உரிய கட்டமைப்பு கவனமாக பாதுகாக்கப்பட வேண்டும், அதன் அவுட்லைனில் எந்த மாற்றமும் செய்ய முடியாது என நீதிபதி தனது உத்தரவுல குறிப்பிட்டிருந்தார். மேலும் மாவட்ட நிர்வாக சார்பில் அங்கிருந்த இரும்பு தடுப்பு வேலி வெட்டப்பட்டு ஒரு இரும்பு கேட் அமைக்கப்பட்டது. அடித்தளம் இருள் சூழ்ந்து இருந்ததால அங்கு மின் விளக்குகள் அமைக்கப்பட்டு இருந்தன. அடித்தளம் ஈரப்பதம் மிகுந்து இருந்தது. ஒரு வழிபாட்டு தலம் நீண்ட காலமாக மூடப்பட்டு இருந்ததால அங்கு வழிபடுவதற்கான விதிகள் என்ன என்று நிர்வாகம் சில சமய அறிஞர்களை கலந்தாலோசித்தது. காசி விஸ்வநாதர் கோவில் அர்ச்சகர் ஓம் பிரகாஷ் மிஸ்ரா பூஜையை துவக்கி வைத்ததாக நிர்வாகம் தெரிவித்துள்ளது. பாதாள அறைக்குள்ள நுழைந்து பூஜை செய்தபோது சோம்நாத் வியாசின் குடும்பத்தினர் மற்றும் இந்த வழக்கின் மனுதாரர்கள் யாருமே அங்கு இல்லை என்று வாரணாசி நிர்வாகம் கூறுகிறது. இந்த பாதாள அறையில இருந்து மீட்கப்பட்ட 8 சிலைகள் வழிபாடு செய்யப்பட்டன. அவை அரசு கருவூலத்தில் இருந்தது. மேலும் அவை 2 சிவலிங்கத்தின் அடிப்பாகங்கள், ஒன்று பார்த்தீங்கன்னா விஷ்ணு சிலை, 2 அனுமன் சிலைகள், ஒரு விநாயகர் சிலை, ராம் என்று எழுதப்பட்ட ஒரு சிறிய கல், கங்கையுடைய வாகனமான முதலையின் சிலை. இந்த சிலைகள் எவையுமே முழுதாக இல்லை என்றும் அனைத்துமே உடைந்து உள்ளதாகவும் நிர்வாகம் கூறுகிறது. மேலும் இந்த பாதாள அறைக்குள்ள ஒரு அர்ச்சகர் மட்டுமே பார்த்தீங்கன்னா அனுமதிக்கப்பட்டு இருந்தார். மேலும் ஆரம்பத்தில் அவ்விடத்தை சுத்தம் செய்வதற்கு மின் விளக்குகளை நிறுவுவதற்கும் மக்கள் அங்கு சென்று வந்தனர். ஆனால் சிலை நிறுவப்பட்டவுடன் இரவில் பூஜை செய்யப்பட்டது. ஒரு பூசாரி மட்டுமே உள்ளே சென்று பூஜையை செய்து இருந்தார். உள்ளே செல்லக்கூடிய கதவானது அதிகாலை பூஜை நேரமானது 3:30 மணிக்கு திறக்கப்பட்டு இரவு 10:30 மணிக்கு பூஜை முடிந்ததும் மூடப்படும். தரிசனம் செய்ய விரும்பக்கூடிய பக்தர்கள் வாயில் வழியாக மட்டுமே உள்ளே பார்க்க முடியுங்க. ஆனால் உள்ளே நுழைய முடியாது. மேலும் இந்து தரப்பு வழிபட வேண்டும் என்று கோரிக்கை வைக்கும் அந்த வியாஸ் அடித்தளம் எங்கு உள்ளது என்பதை வரைபடத்தின் மூலமாக தெரிந்து கொள்ளலாங்க. மேலும் 1936ஆம் ஆண்டு ஞானவாபி தொடர்பாக தீன் முகமது வழக்கில் தாக்கல் செய்யப்பட்ட வரைபடத்தில் தெற்கு பக்கத்தில் ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா பேஸ்மெண்ட் ஓனடு பை வியாஸ் அப்படின்னு எழுதப்பட்டு உள்ளது. சோம்நாத் வியாஸ் என்பவர் 1991ஆம் ஆண்டு ஞானவாபியின் உரிமையை கோரி தாக்கல் செய்த வரைபடத்தில் வாதி எண் 2ஆக பாதாள அறையின் உரிமை என்ற பெயரில் தெற்குல குறிப்பிடப்பட்டு உள்ளதுங்க. எனவேதான் சோம்நாத் வியாஸ் தாக்கல் செய்த மனுவில் உள்ள வரைபடத்தில் இந்த பாதாள அறைக்கு நேராக நந்தியும் வலது புறத்துல கௌரி சங்கரும் கட்டப்பட்டு உள்ளனர். இடதுபுறம் பரதாரி உள்ளது. அதன் வளாகத்தில் வியாஸ் ஜெயின் சிம்மாசனம், ஒரு கிணறு, பீப்பல் மரம் மற்றும் விநாயகர் ஆகியவை காட்டப்பட்டு உள்ளன. மேலும் மகா காளேஸ்வரர் பரதாரிக்கு அருகில் காட்சியளிக்கிறார். ஞானவாபி வளாகத்தை சுற்றியுள்ள நிலத்துல இந்து தரப்புக்கு உரிமை இருப்பதாக வரைபடம் காட்டுகிறது.
தீன் முகமது வழக்கில் இணைக்கப்பட்ட வரைபடத்தில் வியாஸ் அடித்தளத்துடைய முன் நந்தியும் அவருக்கு அடுத்ததாக கௌரி சங்கரும் காட்டப்பட்டு உள்ளனர். மேலும் இடது புறத்துல பரதாரி மண்டபம் மற்றும் நானவாபி வளாக கிணறு மற்றும் பீப்பல் மரமும் பார்த்தீங்கன்னா உள்ளது. கடந்த 1991ஆம் ஆண்டு நானவாபி நில உரிமை கோரி சோம்நாத் வியாஸ் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து இருந்தார். அப்போது சோம்நாத் வியாசுக்கு 61 வயது. அவர் நானவாபி வளாகத்துடைய தலைவர் என்று அப்போது கூறி வந்தார். மேலும் காசி விஸ்வநாதனின் நண்பர் என கூறி நானவாபியுடைய இடத்திற்காக நீதிமன்றத்தில் சோம்நாத் வழக்கு தொடர்ந்து இருந்தார். பிளாட் எண் 90130 இடிக்கப்பட்ட ஆதி விஸ்வேஸ்வரர் கோவிலின் ஒரு பகுதி இன்னும் அந்த இடத்துல தான் உள்ளது என்று அவர் கூறினார். தெற்கில் உள்ள அடித்தளம், கிழக்கில் உள்ள கோவில் மற்றும் அதன் நிலம் 1991 தன்னுடைய வசம் இருந்தது என்று அந்த மனுவில் எழுதியிருந்தார் சோம்நாத். இந்துக்கள் இங்கு வழிபடுவதாகவும் ஆதி விஸ்வேஸ்வரர் கோவிலாக கருதி அதை சுற்றி வருவதாகவும் கூறப்பட்டது. அடித்தளம் தனது கட்டுப்பாட்டில் இருந்ததால பிளாட் எண் 90130 முழு பகுதியும் தனது கட்டுப்பாட்டில் இருப்பதாக அவர் கூறினார். மேலும் அடித்தள நிலமும் அதற்கு கீழே உள்ள நிலமும் அவர் வசம் இருப்பதால அந்த தர்க்கத்தின்படி அதன் மேல் உள்ள கட்டடத்தின், அதாவது மசூதி உரிமையும் அவருக்கும் இந்துக்களுக்கும் சொந்தமானது என கூறினார். பண்டிட் சோம்நாத் மார்ச் 7, 2000 அன்று இறந்தார். பின்னர் இந்த வழக்குல ஐந்தாவது தரப்பு வாதியாக வழக்கறிஞர் விஜய் சங்கர் ரஸ்தோகி நீதிமன்றத்தில் போராடி வருகிறார். சுயம்பு லிங்கமாகிய ஆதி விஸ்வேஸ்வரரின் நண்பர்களாக இந்த நீதி போராட்டத்தில் ஈடுபட்டு உள்ளார். மேலும் இந்து தரப்பு வழிபாட்டு உரிமை கோரக்கூடிய அடித்தளத்தில் வியாஸ் என்ற குடும்பத்தை சேர்ந்த யாரும் இதுவரை பூஜை செய்யவில்லை என்றும், அதனால 1993 டிசம்பர்ல அடித்தள அறையில பூஜை நிறுத்தப்பட்ட நிகழ்வே நடக்கவில்லை என்றும் முஸ்லிம் தரப்பு கூறுகிறது. மேலும் கீழ்த்தளத்துல சிலை என ஒன்றும் இல்லை என்று மசூதி தரப்பு கூறுகிறது. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்துல வியாசர் குடும்பத்தினர் பாதாள அறையில வழிபாடு நடத்தினர் என்ற உண்மையையும் மசூதி தரப்பு மறுக்கிறது. வியாஸ் குடும்பத்தினரோ இல்லைனா எந்த ஒரு பக்கத்தரோ பாதாள அறையில பூஜைகள் செய்வது இல்லை என்றும் அது ஆரம்பம் முதலே மசூதியின் வசம் இருந்ததாகவும் மசூதி தரப்பு கூறுகிறது. பிளாட் எண் 90130 நானவாபி மசூதி ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இயங்கி வருகிறது. அடித்தளமும் மஸ்ஜித் ஆலம்கிரியின், அதாவது நானவாயு ஒரு பகுதியாகவும் என்று மசூதி தரப்பு கூறுகிறது. மசூதி தரப்பு தனது வாதத்தில் 1937 தீன் முகமது தீர்ப்பை குறிப்பிட்டு அந்த தீர்ப்புல மசூதி அதன் முற்றம் மற்றும் அதை ஒட்டிய நிலம் ஹனிபா முஸ்லிம் வக்குக்கு சொந்தமானது என்றும் முஸ்லிம்களுக்கு அங்கு வழிபாடு நடத்த உரிமை உண்டு என்றும் அறிவிக்கப்பட்டதை சுட்டிக்காட்டுகிறது. மேலும் வியாஸ்ஜியின் அடித்தளம் இந்திய தொல்லியல் ஆய்வக விசாரணையின் கீழ் வரவில்லை. ஆனால் ASI ஞானவாபியின் மற்ற அடித்தளங்களை ஆய்வு செய்து அதன் அறிக்கையை அளித்தது. ASIயின் கூற்றுப்படி மசூதியில் வழிபாட்டிற்காக அதன் கிழக்கு பகுதியில் அடித்தளம் அமைக்கப்பட்டது மற்றும் மசூதியில் ஒரு தளம் மற்றும் கூடுதல் இடம் அமைக்கப்பட்டு உள்ளது. இதனால் அதிகமான மக்கள் அதில் தொழுகை நடத்தலாம். கிழக்கு பகுதியில் அடித்தளம் அமைக்க கோவிலின் தூண்கள் பயன்படுத்தப்பட்டதாக ASIN குறிப்பிட்டு, அதாவது பெயரிடப்பட்ட ஒரு நிலவரையில் மணிகள், விளக்கு தண்டுகள் மற்றும் கல்வெட்டுகள் அடங்கிய பயன்படுத்தப்பட்ட தூணானது உள்ளது. மேலும் S2 என பெயரிடப்பட்ட அடித்தளத்தில் இருந்து மண்ணுக்கு அடியில் புதைக்கப்பட்டு இருந்த இந்து கடவுள்கள் மற்றும் தெய்வங்களுடைய சிலைகளும் மீட்கப்பட்டன. மேலும் தொடர்ந்து வழக்குகள் நடைபெற்றது. 2024 ஞானவாபியின் ASI ஆய்வு அறிக்கையை வழக்கு தொடர்பான அனைத்து தரப்பினரிடமும் ஒப்படைக்க வாரணாசி மாவட்ட நீதிபதி உத்தரவிட்டார். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.